அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த நிகழ்வு மளிகை கடையில் நடக்கும் நிகழ்வாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் நாய்க் பாலே, மதுரையிலேருந்து சாமான்லாம் வந்துடுச்சா? பால்லாம் வந்துச்சா? கொஞ்சம் பார்த்து எடுத்து சாப்பில் அடிக்க வச்சிருப்பா. மற்ற சாமான்லாம் எடுத்து அப்படியே அடிக்க வச்சிருப்பா.
சரிங்க முதலாளி.
அஸ்ஸலாமு அலைக்கும் சையத் பாய், அரை லிட்டர் ஆவின் பால் கொடுங்க.
வாலேக்கும் சலாம் அஜீஸ் பாய், என்ன வேணும் பாய்?
அரை லிட்டர் ஆவின் பால் கொடுங்க.
பால் மட்டும் போதுமா பாய்? நம்ம கடையில் எல்லா பொருளும் இருக்குது பாய். நம்ம கடையில் நீதி, நேர்மை, நியாயம், கண்ணியம். எல்லா கடையோட நம்ம கடையில் பொருள் சிறப்பாக இருக்கும் பாய், விலை குறைவாக இருக்கும் பாய். இருங்க பாய். இக்பாலே, அரை லிட்டர் ஆவின் பால் கொடுப்பா இவருக்கு. இவன் வேற வியாபார நேரத்தில் நொய் நொயின்னு ஃபோன் போட்டுனே இருக்கான், வேற வேலையே இல்லை இவனுக்கு.
என்ன பாய், கண் முன்னாடியே ஃபோன் கட் பண்றியா? காசு வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, எங்கேயா காசு?
அப்சலே, இன்னும் ரெண்டு மாசத்துல காசு தந்துடுறேன் அப்சலே. கடையா நிற்காத அப்சலே, வியாபாரம் பண்ணுற இடம் அப்சலே.
இதே தான் எப்பயோ சொல்லிருக்கிறேன். இந்த பாரு அஜீஷே, ஒரு லட்சம் பணம் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது, இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லினே இருக்கான்.
நானா எடுத்துட்டு ஓடவா போகிறேன், இங்கே தானே இருக்கேன்.
வாங்கின காசு தர வக்கையில் இதில் கோவம் மட்டும் நல்லா வருதா? உங்களெல்லாம் இந்த ஏரியாவில் வச்சு அசிங்கப்படுத்தினாதான் காசு தருவீங்க.
ஏய், என்ன ரொம்ப சவுண்டு வர? இக்பாலே கொஞ்சம் வாங்க, அவர் என்னன்னு கவனிங்க.
பாய் பாய் கொஞ்சம் அமைதியா இருங்க. கடன் கேட்கும் போது கடுமையான வார்த்தைகளை கூற இஸ்லாத்தில் அனுமதி இருக்கு பாய்.
என்ன பாய் சொல்றீங்க? அவனை ரோட்ல வச்சு அசிங்கப்பட்டிருக்கான், இது மட்டும் இஸ்லாத்த அனுமதி இருக்கா பாய்? நானா சொம்பையா?
ஆமா பாய், அது உண்மைதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒருத்தன் கடன் கேட்கும் போது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினான். நபி தோழர்கள் எல்லாரும் அவரை அடிக்க முற்பட்டார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விட்டுருங்க, கடன் கேட்கும் போது இப்படி கூற இஸ்லாத்தில் அனுமதி இருக்கு. ஆனால் இஸ்லாத்தில் சிறந்த விஷயம் என்னவென்றால் அவருக்கு வசதி வர வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க.
பாய் நான் என்ன பாய், நேற்று கொடுத்துடா இன்னைக்கு கேட்குறேன். கடன் கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு, இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லியிருக்காரு. குடும்ப சூழ்நிலை காரணமாக பணத்தோட தேவை அதிகமாக இருந்துச்சு, அதெல்லாம் கொடுக்காம பைக் வாங்குறாரு, மொபைல் வாங்குறாரு, ஏன் வீட்டிலலாம் ஃபங்க்ஷன் வைக்கிறாரு, கடையும் ஒரு பேரில் தான் இருக்கு. வசதி இல்லைனாலும் பரவாயில்ல பாய், வசதி இருந்து கூட நம்மளை ஏமாத்துறாரு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மத்துல் கனியுல் முன் வசதி இருந்து அவர் கடன் அடைக்கலையோ அவர் அநியாயம் செய்து விட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்லயும் சொல்லியிருக்காங்க, வசதி கடனை திருப்பி செலுத்தணும் என்ற எண்ணமே இல்லாமல் வாங்குற கடன் திருட்டுக்கு சமம் பாய். நீதி நேர்மை நியாயம் சொன்னீங்களே பாய், கடையை வித்தாச்சு கடனை அடைக்கிற வழியை பாருங்க.
ஆ சரி பாய், இத்தனை நாளாக அவரை ஏமாத்திட்டு இருந்தேன் பாய். இத்தனை நாளாக எனக்கு கடனை பற்றின சரியாது பாய். இன்ஷா அல்லாஹ் அவரை காசு சீக்கிரமாக குத்துறேன் பாய்.
இனிமே நீங்களும் கடன் கேட்கும் போது மென்மையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க, அப்பதான் கொடுக்கணும் என்ற மனசு வரும்.
சரிங்க பாய். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் கடன் இல்லாமல் வாழ்வதற்கு கிருபை செய்வானாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.